இதில் வந்து முக்கியமான விஷயம் பல இதில் இருக்குது. இதில் கவனிச்சிங்கன்னா இதில் என்னென்னலாம் ப்ளஸ்ஸு என்னென்னலாம் மைனஸு எல்லாத்தையும் கவனிங்க. முதல்ல வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸு என்னென்னா, குரு 6ல இருந்து 7க்கு வரார் இல்லைங்களா, இது ஒரு ப்ளஸ்ஸு. முதல்ல 6ல் இருந்த அதே மாதிரி கேது 9க்கு வரார், 10ல் இருந்த கேது 9க்கு வரார், இதுவும் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. இதில் முதல்ல ராகு வந்து இப்போ வந்து 4 பாவத்தில் இருந்தார், இப்போ 3ஆம் பாவத்துக்கு அப்படியே இறங்குறாரு. சரிங்களா, இதை கவனிச்சுங்க. அதே மாதிரி வந்து இப்போ குரு வந்து ஏற்கனவே 6ல் இருந்த காலம், 6ஆம் பாவங்கிறது அதில் 6ல் இருந்தக்கூடிய காலங்கிறதுல குரு என்ன செஞ்சிருப்பார்னா உங்களுக்கு அது வந்து ரோகஸ்தானம். அதனால் கடனை ஏற்படுத்தி விட்டுருப்பார். உங்களுக்கு குடும்பத்தில் அதிகமாக வைத்திய செலவுகளை, ஏகப்பட்ட வைத்திய செலவுகளை ஏற்படுத்தி விட்டுருப்பார். அதனால் வந்து முக்கியமாக அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருந்துருக்கணும். அதனால் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய உடல் வருத்தமாக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்குன்னு ஏற்படக்கூடிய உடல் வருத்தமாக இருக்கலாம், ஒன்று வந்து பொருளாதார ரீதியாக செலவாக இருக்கலாம், அல்லது நேர செலவாக இருக்கலாம். இது மாதிரியான வைத்தியத்திற்குன்னு ஆகக்கூடிய செலவுகளை ஏற்படுத்தி இருப்பார் குரு 6ல் இருந்த காலம். இப்போ 7க்கு வந்துட்டாருங்க. இப்போ எப்படிங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே மாற்றிடுவார். அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. இன்னொரு சிறப்பு விஷயம் என்னென்னா, ஏதாவது உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வாயு மூலை அல்லது அக்னி மூலை, இந்த ரெண்டு மூலையில் ஏதோ பிரச்சனை இருக்குது உங்கள் வீட்டில். எதுக்கு எப்படிங்க இவ்வளோ பின் பாயிண்ட் சொல்கிறீங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை வச்சு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் வாயு மூலையிலேயோ அக்னி மூலையிலேயோ ஏதோ பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை சரி செய்ய போகிறாரு குரு. இப்போ சரி செஞ்சாருன்னா நான் வீட்டை எதுவுமே செய்ய வேணாமா, அது அப்படியே இருக்கட்டுமா அப்படின்னா அப்படி இல்லை. அதை நீங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவதற்கோ அல்லது அந்த வீடை வடிவமைத்ததில் மறு வடிவம் கொடுத்து அதை மாற்றுறதுக்கோ ஒரு வாய்ப்பை இப்போ குரு செஞ்சிருவார். அவர் 6ஆம் பாவத்தில் இருந்து இப்போ 7ஆம் பாவத்தில் மர்றதுனால உங்கள் வீட்டில் ஒரு வாஸ்து தோஷம் இருக்கிறது சரியாகிடுங்க. அது நல்லா புரிஞ்சுங்க, நல்லா இருக்கா? அடுத்ததாக கவனிச்சிங்க, இந்த குரு பகவான் 7ல் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறத விட dhanusu ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு தலைவன் யாரு? இந்த dhanusu ராசிக்கு தலைவரே குரு தான். அதனால் குரு மிக முக்கியம். ஏன்னா ஆளுங்கிரகம்னு பேருங்க. இந்த ஆளுங்கிரகம் உங்களுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கும். அதே மாதிரி நட்சத்திரநாதன், லக்னநாதன், லக்ன நட்சத்திரநாதன், உங்களுடைய தினநாதன் அப்படின்னு 5 பேர் வருவாங்க. அதில் குரு வந்து dhanusu ராசிக்காரங்களுக்கு குரு வந்துடுவார். அதனால் குரு வந்து 7ஆம் பாவத்தில் உட்கார்றதுனால இந்த 7ஆம் பாவங்கத்தில் இருந்த ஒரு பார்வை வேற உங்களுக்கு வருது இல்லைங்களா? அப்போது இந்த பார்வை உங்களுக்கு என்ன விஷயத்தை செய்யும்னாங்க, இதை நல்லா கவனிச்சுங்க. உங்களுடைய சுய ஜாதகம், அந்த சுய ஜாதகப்படி குரு திசை வரணும்ல. அந்த குரு திசை வந்து உங்களுக்கு எப்போ வரும் dhanusu ராசிக்காரங்களுக்கு கேட்டிங்கன்னா, சற்றேறக்குறைய ரொம்ப காலம் சென்று தான் வரும். 40 வயசு, 50 வயசு, 60 வயசுக்கு மேலே தான் வரும். அப்போது அந்த 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு திசை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானா இருக்கவே இருக்காது. அப்போது அந்த அதாவது பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 18 வயசுலேருந்து இந்த 50 வயசுக்குள்ளே வரக்கூடிய தசா புத்திகள் தான் பெரும்பாலும் ஒரு மேஜர் ரோல் நம்மளுடைய வாழ்க்கையில் பங்களிப்பை வெளிப்படுத்துதுங்க. இப்போது இந்த மேஜர் ரோலை இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லைங்களா? இப்போது அந்த குரு திசை காலம் சென்று வரக்கூடிய காலம், அதாவது இப்போ குரு திசை 4 கூடையவர்னு வச்சுங்க, உங்கள் ஜாதகத்தில் 4ல் இருக்காருன்னு வச்சுங்க. அப்போது குரு இப்போ வந்து குரு திசை வந்தால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், வீடு வாங்க முடியும். அது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருப்பீங்க. அல்லது 4ஆம் பாவம் ஒரு சரமாக இருக்குன்னு வச்சுங்க, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போம், அந்த குரு திசை வந்தால் தான் உங்களால் கார் வாங்க முடியும். இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குது. அல்லது 5ஆம் பாவத்தில் குரு இருக்காருன்னு வச்சுங்க, குழந்தை பிறக்கிறதே குரு திசை வந்தால் தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அப்போது குரு திசையில் நிறைய இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் குரு திசையில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே என்ன ஆகும்னா லாக்காகி உட்காந்துருக்கும். அந்த குரு திசை எப்போ வருதோ அப்போ தான் அந்த லாக் ரிலீஸ் ஆகும். அப்போது குரு திசை வந்தால்தான் நடக்கக்கூடிய பலன்னு உங்கள் சுய ஜாதகத்தில் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதை என்ன செய்வார்னா குரு 7ஆம் பாவத்தில் உட்கார்றதுனால அதை ரிலீஸ் பண்ணுவார். அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு சுய ஜாதகப்படி குரு திசை என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை அவர் உருவாக்கி விட்டுருவார். அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை நிச்சயமாக ஒரு தடவை பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். அதை வச்சு அதை பார்த்து, சரி குரு பகவான் இந்த இடத்துல இருக்கார், அப்போ குரு இப்போ 7க்கு வராரு, இதை நமக்கு செய்வார் அப்படிங்கிறத உருவப்படுத்திடலாம். ஒருவேளை நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலனை கரெக்டாக செஞ்சிருவார். ஒருவேளை அவர் வந்து ஒரு சரியில்லாத இடத்துல இருந்தார்னா ஏதாவது ஒரு சிக்கலை உங்களுக்கு உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் சுயஜாதகத்தை நிச்சயமாக ஒரு தடவை பார்த்துங்க dhanusu ராசிக்காரங்க. அடுத்ததாக இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா 7ல் இருக்கக்கூடிய குரு அவர் உங்களோட பார்க்கறது, உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கறது, அதே போல் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறாரு. இது உங்களுக்கு நல்ல பரிணாம வளர்ச்சி ஏற்பட போகுது, உங்களுக்கு லாபம் உயரப்போகுது, வெளிநாடு போக போகிறீங்க, நல்ல அபிவிருத்திகள் செய்ய போகிறீங்க, திருமணமாக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, பல நல்ல பலன்களை குரு தரப்போகிறார். அடுத்ததாக ராகு பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ராகு பகவான் கொஞ்சம் தேவையற்ற சுணக்கத்தை கொடுப்பாரு. ஆனால் அந்த சுணக்கத்துக்கு நல்ல மருந்து தருபவராக கேது உட்காருவார். ஏன்னா 9ல் கேது உட்காந்துட்டார்.
இப்போ ராகு என்னத்தை கொடுப்பாருங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு தேவையற்ற தொழில் மாற்றத்தை உருவாக்கி விட்டுருவார். இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு தொழிலை சேர்ந்து செய்வதற்கான வேலையை உருவாக்குவார். அல்லது உங்களுடைய நேரத்தை பிரயோஜனமற்ற முறையிலே செலவு செய்வதற்கு வாய்ப்பு வருவார். ஏன்னா மூணாம் பாவம் நேரத்தை செலவு செய்யக்கூடியதும் மூணாம் பாவத்தில் முக்கியம். அதனால் தேவையற்ற பொழுது போக்குறது, சும்மா ஷார்ட்ஸ் பார்க்கறது, சும்மா வேறு ஏதாவது நோண்டிகிட்டு இருக்கிறது, ஏதோ ஒரு தேவையற்ற விஷயத்தில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு பிரச்சனை நீங்கள் தலையிட்டு அதில் போய் நீங்கள் இது பண்ணுறதுன்னு ஏதாவது ஒன்று தேவையற்ற ஒரு சகவாசத்தை உருவாக்கி விட்டுருவார். ஆனால் அந்த கேது பகவான் என்ன செய்வார்னா ஒரு நன்மையை செய்வார். அது என்ன நன்மை அப்படின்னா, நீங்கள் இக்கட்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நல்ல நபரினுடைய சேர்க்கையினால் அதை நீங்கள் விடுதலை, அதுலேருந்து மேலே வருவதற்கான ஒரு சகாயத்தை உண்டு பண்ணிடுவார் கேது. அப்போது இந்த ஒரு திருவள்ளுவர் சொல்லுவது மாதிரி, நீட்டில் உண்டோர் ஒரு உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோள் அப்படின்னு சொல்லுவார். அதனால் நமக்கு வரக்கூடிய கெடுபலன் என்ன நன்மைன்னா, யார் யாரெல்லாம் நமக்கு தேவையானவன், யார் யாரெல்லாம் நமக்கு தேவையற்றவன் அப்படிங்கிறத அடையாளப்படுத்திடும். கஷ்டப்படுறப்ப எவன் வந்து ஹெல்ப் பண்ணுறானோ அவன் தானே நமக்கு தேவையானவன் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனால் அதற்கான ஹெல்ப்பையும் கேது பகவான் கொடுத்துருவார். அதனால் உங்களுக்கு யாரெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் நமக்கு முக்கியமானவங்கன்னு அடையாளப்படுத்திடுவார் கேது பகவான். அதனால் இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைய போதுங்க. அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சினால, இந்த குரு பயிற்சினால ஒரு கன்க்ளூஷனான விஷயம் இதுதான் அப்படின்னா என்னென்ன பலன்கிறத வரிசையாக சொல்கிறேங்க. திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணமாக போதுங்க. கடன் இருந்தால் கடன் நிவர்த்தியாக போகுது. பெரும்படியாக உங்கள் கடன் குறைய போகுது. உங்களுடைய இல்லத்தில் தேவையற்ற வைத்திய செலவுகள் ஆயிட்டு இருக்கு, தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குன்னா அது மாறும். உங்கள் வீட்டிலே வாஸ்து தோஷம், உங்களுடைய இல்லத்திலே ஒரு வாஸ்து தோஷம், அல்லது நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், நான் வாஸ்து தோஷமான வீடு தான் எனக்கு அமைஞ்சுக்கிட்டே இருக்குன்னா, வாஸ்து தோஷம் அல்லாதல் நிஷ்தோஷமான நல்ல வீட்டிலே போய் அமரக்கூடிய ஒரு யோகத்தை இப்போ அந்த குரு மாற்றம் ஏற்படுத்த போகுது. அடுத்ததாக குடும்பத்திலே நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். முக்கியமாக தேவையற்ற சில சிக்கல்கள் வந்தாலும் நல்ல நண்பர்களினுடைய ஆதரவினால் அதை கடந்து வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் அடைய போகிறீங்க. உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய உழைப்பை முதலீடு செய்யக்கூடிய ரீதியாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்கள் ஓவர் கம் பண்ணி நல்லா ஒரு ஜெயிக்க போறீங்க. அதனால் முக்கியமான பல நல்ல பலன்கள் இருக்குது வரக்கூடிய காலத்தில். முக்கியமாக இந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், அதனால் மூணாம் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால முன்னாடியே சொன்ன மாதிரி சில சிக்கல்களை உருவாக்குவார். அதை கேது பகவான் ரிலீஸ் பண்ணுவார், அதையும் நான் சொன்னேன். முக்கியமாக இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய சிக்கல்லேருந்து நீங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். உங்களுடைய குலதெய்வம், உங்கள் பெரியவங்க, உங்களுடைய தாய் தந்தையர், உங்களுடைய பெரியவங்க என்ன கும்பிட்டாங்களோ, எந்த சாமியை வழிபாடு செஞ்சாங்களோ, எந்த ஊரில், பல பேர் சொல்கிறாங்க, சாமி எனக்கு வந்து முனீஸ்வரர் தான் குலதெய்வம், அந்த ஊரில் இருக்குங்க, அந்த ஊருக்குலாம் என்னால் போக முடியல, அடிவாரத்தில் எங்களுக்கு அடுத்த தெருவில் ஒரு முனீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே போய் நான் கும்பிட்டுக்குவான்னு கேட்குறாங்க. அது செய்யவே கூடாது. எந்த ஊரில் இருக்க குலதெய்வம் உங்களோட முனீஸ்வரர் எங்கே இருக்கோ, திருவள்ளூரில் முனீஸ்வரர் இருக்குன்னா அந்த திருவள்ளூருக்கு போய் தான் முனீஸ்வரர் கும்பிடணும். அதனால் வேறு ஊருக்கு போய் நீங்கள் முனீஸ்வரரை கும்பிடாதீங்க. உங்களுடைய பெரியவங்க எந்த ஊரில் எந்த மண்ணை மிதித்து அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாங்களோ அதையே வழிபாடு பண்ணுங்க, அதே முறையில் வழிபாடு பண்ணுங்க, நன்மைகள் கிடைக்கும். சிவாய நமக.